கடிகார மணி அடிக்கப்பட்டு விட்டது. யாரும் கவலை கொள்ள வேண்டாம். கவியரசரை பற்றி கடல் போல் வீசிக்கொண்டே இருக்கலாம், இருந்தாலும் குறைத்துக் கொள்வோம். இப்போது எனக்கு ஒரு ஆனந்த சிரிப்பு மட்டும் சிரிப்பதற்கு தயவு செய்து அனுமதி கொடுங்கள். <laughs> காரணம் என்னவென்றால், இன்று எனது காட்டில் யோக மழை. எப்படி என்றால், தமிழருவி மணியன் அவர்களுக்கு அந்த அருவிக்கே தாகம் தீர்க்கிற பாக்கியம் எனக்குத்தான் கிடைத்தது. தண்ணீரை என்னிடம்தான் கேட்டார். அடுத்த யோகம் திரு ஜெகத் ரட்சகன். ஜெகத் ரட்சகன் அவர் கூறுகிறார், நாள்தோறும் கண்ணதாசனாகவே நான் மாறிக்கொண்டிருக்கின்றேனாம். என் காட்டில் இது யோகமழை இல்லையா? சரி, எனது கடவுள் வாழ்த்தை தொடங்குவதற்கு முன்னதாக ஒரு பாராட்டுதலையும் நன்றியையும் நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். காரணம் என்னவென்றால், விழா அரங்கத்தில் நீங்கள் நுழைந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் ஆடலும் பாடலும் இசையும் நடனமும் அமர்க்களப்பட்டிருக்குமே, நீங்கள் பார்த்து ரசித்திருப்பீர்களே. இசை என்னும் இறைவன் திருநடனம் புரிந்தானே, அதற்கு காரணமாக இருந்த கவிதாஞ்சலியை நிகழ்த்திய ராதிகா சுர்ஜித் குழுவினருக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நடனம் புரியும் போது இந்த பக்கம் இருந்து ஒரு விளக்கு வெளிச்சம் வந்தது தெரியுமா? அந்த விளக்கு வெளிச்சம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? இதோ இவரது ஞான பார்வையிலிருந்து. அந்த பக்கம் இருந்து ஒரு விளக்கு வெளிச்சம் வந்தது தெரியுமா? அது எங்கிருந்து வந்தது தெரியுமா? அங்கே மெல்லிசை மன்னர் டி கே ராமமூர்த்தி அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார். காதல் சிறகினை காற்றிலே அந்த பாடல் வரும்போது அவர் முகத்தை நான் பார்த்தேன். நான் மேடையையும் பார்த்தேன், அவரையும் பார்த்தேன். அவர் தொடுத்த பாடல்களை எல்லாம் இவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் முகத்திலிருந்து வந்த பிரகாசம் இருக்கிறதே, அந்த பிரகாச ஒளியில் தான் உங்களது நடனம் அரங்கேறியது. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்பட பாடல் வரும்போது இன்னும் அது அதிகரித்தது. என்னவென்று திரும்பி பார்த்தால் மெல்லிசை மன்னர் இருக்கையில் மெல்லிசை மன்னர்கள் இருக்கிறார்கள். விஸ்வநாதன் அவர்களும் உள்ளே வந்து விட்டார். அந்த ஆனந்த திருடனத்தை கொடுத்த ராதிகா சுர்ஜித் குழுவினருக்கும் அதில் அங்கம் வகித்த ஒவ்வொருவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பூச்சியத்துக்கு உள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு தெரியாமலே இருப்பான் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான் என்கின்ற கவியரசே, நீ கொடுத்த அந்த இறைவரிகளையே இன்று எனது கடவுள் வாழ்த்தாக கொண்டு நான் உள்ளே நுழைகிறேன். காலம் கருதி சுருக்கிக் கொள்வேன், கவலை கொள்ளாதீர்கள். இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று காரைமுத்து புலவர் தோன்றினார், வணங்காமுடி தோன்றினார், ஆரோக்கியசாமி தோன்றினார். ஆம், இவையெல்லாம் கவியரசரின் புனை பெயர்கள். அவர் ஐயா சாத்தப்பன் அவர்களுக்கும் விசாலாட்சி அம்மையார் அவர்களுக்கும் முத்தையா என்ற இயற்பெயரில் எண்மர்களில் ஒருவராக தோன்றினார். பதினேழு பத்து எண்பத்தி ஒன்னு அன்று நம்மை விட்டு பிரிந்ததாக ஒரு பொய்க்கணக்கை காட்டிவிட்டு இன்றும் ஏன் என்றும் நமது இதயத்தில் கவியரசர் என்று கோலோச்சிக் கொண்டிருக்கின்றார். கவியரசே, நீ இறந்து விட்டால் எப்படி நம்புவோம்? நீதானே சொன்னாய், நீ நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் உனக்கு மரணமில்லை. தங்களை நாங்கள் இன்று ஒன்று கூடி மகிழ்கிறோம். தாங்கள் இன்று எங்களிடையே இல்லை என்று நாங்கள் கலங்கவில்லை. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கன்னியின் காதலியில் நீ முதல் முயற்சியாக என்ன எழுதினாய்? பாடலிலே எதை பதிவு செய்தாய்? கலங்காதிரு மனமே என்றாயே, நாங்கள் ஏன் கலங்க வேண்டும்? உன்னை பிரிந்தாலும் கலங்க மாட்டோம், ஆனால் உன்னை நாங்கள் பிரியத்தான் இல்லையே. கண்ணதாசா, நீ அந்த கண்ணனுக்கு வேண்டுமானால் தாசனாக இருக்கலாம், நாங்கள் கண்ணதாசனின் தாசர்கள். தங்களது சகாப்தத்தில் நாங்கள் நினைவு கூற வேண்டிய பொற்புள்ளிகள் பல இருந்தாலும் சிலவற்றை நான் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்றில் நீ முதல் காவியம் மாங்கனி தந்தாய். உன் கதைவசனத்தில் அதே ஆண்டில் இல்லற ஜோதி தந்தாய். ஐம்பத்தி ஏழில் திரைப்பட தயாரிப்பில் மாலையிட்ட மங்கையை தந்தாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ரஷ்ய பயணம் சென்றாய், சிறந்த பாடலாசிரியர் விருதும் பெற்றாய். எழுபத்தி எட்டில் அரசவை கவிஞரானாய். அதுதான் எங்களுக்கு ஆனந்த திருநாள். சாகித்ய அகாடமி பரிசை நீ எழுதிய சேரமான் காதலிக்கு தந்தார்கள். பெருமையை நீ பெற்றாய் என்றார்கள். நான் மறுத்தேன். உனக்கு கொடுத்ததால் அந்த விருது பெருமை பெற்றது. கவியரசே, இருபத்தி நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு உனது பிறந்த நாளை இந்த இருபத்தி ஓரு தேதியில் சனிக்கிழமை கொண்டாடுகிறோம். இந்த பெரியவர்களை எல்லாம் அரங்கில் இருக்கும் போது இது கவியரசரின் பிறந்த நாள் அல்ல, கவிதை பிறந்த நாள், குழந்தை உள்ளம் மலர்ந்த நாள், ஞானச்சென்றல் வீசிய நாள், தமிழ் வளம் பெருகிய நாள். இது ஜாதி கூட்டம் அல்ல, அவர்கள் மட்டுமே கூடுவதற்கு. இது மத கூட்டம் அல்ல, இவர்கள் மட்டுமே கூடுவதற்கு. இது உன்னை நேசிக்கிற கூட்டம், உன்னை பூஜிக்கிற கூட்டம். நீ ஜாதி மத என பாகுபாடுகளை கடந்தவன் என்பதற்கு இது ஒன்று போதாதா?
மக்களுக்காக உண்மையிலேயே தொண்டாற்றி வாழ்ந்தவர்கள் பலர். அவர்களுள் கூட நான் தவறுதலாக சுட்டிக்காட்டவில்லை. மக்களுக்காகவே வாழ்ந்த பல பெரியவர்களில் அவர்களுள் கூட சிலர் ஓரிடத்தில் பெரும்பிழை செய்தார்கள். எந்த இடத்தில்? அவர்கள் பெயர்களின் பின்னால் அவர்களின் ஜாதியை ஃபெவிக்கால் போட்டு ஒட்டியிருந்தார்கள். இரண்டு புறம் யானைகள் நின்று எதிரெதிர் திசையிலே அதை இழுத்தாலும் அதை பிரிக்க முடியவில்லை. அந்த பெரும்பிழையை நீங்கள் இணைத்தீர்களா அல்லது பின்பு வந்தவர்கள் இணைத்தார்களா என்பது வேறு விஷயம். ஆனால் எது எப்படியோ அந்த விஷயத்தில் நீ இதுவரை இந்த இரண்டிலுமே அடங்காதவன். ஒரு முறை கூற உன் பேருக்கு பின்னால் உன் ஜாதியை நான் பார்த்ததாக எனக்கு தெரியாது. நின் புகழ் வாழ்க. வந்தது முதல் நீ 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 என்று உன்னை நான் நீ என்று சொல்லும் போதெல்லாம் இவர்கள் முகத்திலே ஒரு கவலை தெரிகிறது. தயவு செய்து என்னை தவறாக நினைக்காதீர்கள். நான் இறைவனை தொழும் போதெல்லாம் நீ என்றுதான் அழைப்பேன். ஏன் உன்னை இறை அளவுக்கு உன்னை கொண்டு செல்கிறேன் என்றா? படைத்ததனால் நீயும் இறைவன்தான். இது உன் பக்தர்கள் கூட்டம் என்று சொல்லலாமா? பக்தர்கள் என்றாலும் இங்கு வந்திருக்கும் உன் பக்தர்கள் ஒவ்வொருவரும் உன் போலவே விலை மதிக்க முடியாத பொன்னையும் விட மேலான மதிப்பான நேரத்தை கொண்டவர்கள். அப்படி மதிப்பு கொண்டவர்கள் யார்? ராதிகா சுர்ஜித் பற்றி ஏற்கனவே சொல்லிவிட்டேன். வரவேற்புரை நிகழ்த்திய எஸ் ஆர் சுவாமிநாதன் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்படி என்றால் மெல்லிசை மன்னர்கள் யாருக்கும் தெரியாதா? இறைவன் ஒருவனே என்று சொன்னார்கள் என் வாழ்வில். நான் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. என் வாழ்வில் இறைவன் இரண்டு, அது மெல்லிசை மன்னர்கள். ஆம், கவியரசர் கண்ணதாசன் என்கின்ற ஆலயத்தில் அவர்கள் இருவரும் இறைவர்கள். இங்கே திரு ஜெகத் ரட்சகன் அவர்களை பற்றி ஒன்று குறிப்பிட வேண்டும். நான் கேள்விப்பட்ட செய்தி. அந்த பெரியவர் ஒரு முறை சொல்லியிருக்கிறார், இதுவரை எத்தனையோ கூட்டங்கள் இவரை கவியரசரை வைத்து நடத்தியிருக்கிறீர்கள், அவர் புகழ் பாடியிருக்கிறீர்கள், ஏன் இதுவரை என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்ட நாளிலிருந்து இன்று வரை ஏன் என்றும் வரை இனி பிரியாமல் இருப்பார் என்று நமக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றார். ஐயா, நான் கேள்விப்பட்டேன் அந்த செய்தியை. உங்களுக்கு மிகவும் சிறந்தாழ்ந்த நன்றி. அடுத்து இங்கு பரிசு பெற வந்தார்களே ஸ்ரீகாந்த் அவர்கள், ஜெகன் my dear Sun, our twinkle twinkle little star ஞாபகம் இருக்கிறதா? அவருக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். அப்புறம் திருமதி ஜெயசித்ரா அவர்களை பற்றி நானும் ஒரு திரைப்பட இயக்குனர் என்பதால் ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லித்தான் ஆக வேண்டும். சுட்டித்தனமான கதாபாத்திரங்களை அதிகபட்சமாக கெட்டிக்காரத்தனமாக நடித்து காட்டிய கதாநாயகிகளில் சிலர் இருந்தாலும் இவர் குறிப்பிடத்தக்கவர். அதற்கு பல படங்கள் அம்சம். அதற்காக நான் அவருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து கவிஞர் கண்மணி சுப்பு. கவியரசர் எல்லா குழந்தைகளும் தாய்ப்பால் குடித்து வளர்ந்திருக்கும். இந்த கண்மணி சுப்பு மட்டும் கவியரசரிடமிருந்து எளிமை என்னும் பாலையும் இனிமை என்னும் பாலையும் எடுத்து சேர்த்து வளர்ந்து விட்டாரோ?
அதற்காக அதே குணாதிசயத்திலிருந்து திரு ராம ராமசாமி கண்ணதாசன் அவர்களும் எந்த வகையிலும் விதிவிலக்கல்ல. உங்களுக்கும் என்னுடைய நன்றி. அடுத்து, இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் கடல் கடந்து இருக்கும் காவேரி மைந்தனை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது. அடுத்து, தினம் ஒரு திருக்குறள் படியுங்கள் என்று சொன்னால் நீங்கள் திருக்குறள் புத்தகத்தை தேடுவீர்கள், நான் எஸ் பி முத்துராமன் அவர்களை தேடுவேன். மேடையில் ஏறினார் என்றால் ஒரு திருக்குறளையாவது நமக்கு தராமல் போகவே மாட்டார். அவருக்கு பெயர் வள்ளுவதாசன் என்று வைத்திருக்கிறேன். அடுத்து பி பி ஸ்ரீனிவாஸ், இவர் பிளே பேக் சிங்கர் என்று அவருடைய இனிசியலிலேயே வைத்துக் கொண்டவர். இவருக்கு மதுவண்டு என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. இதை நான் சொல்லும் போது அவருக்கு கவனம் எங்கேயோ திரும்புகிறது. கே கே நகரம் நம்ம நாம் சந்தித்த இடம். ஆண் குயில் ஒன்று பாடினால் நாமெல்லாம் கைகட்டி நிற்கத்தான் வேண்டும் என்றால் பி பி ஸ்ரீனிவாஸ் தான். எமக்கு தெரிந்து இரவு நேரம் வந்துவிட்டால் வானொலியை நாம் காதருகே வைத்துவிட்டால் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்களது கொஞ்சும் குரலில், பதமான குரலில், இதமான குரலில் பாடலும் ஒலித்து விட்டால் கண்ணிலிருந்து வழிந்து பெருகுகின்ற நீர், நீங்கள் நெஞ்சிலே கைவைத்து சொல்லுங்கள், நிச்சயமாக எத்தனை பேர் உங்கள் வீட்டு தலையணையை நினைத்திருக்கிறீர்கள் ஆனந்த கண்ணீரால். இது உண்மைதான். இப்படி நான் ஏன் இவர்களை குறிப்பிட்டேன் என்றால், அது மட்டுமல்ல, தமிழ் திரையுலகினுடைய ஊவே சாமிநாத ஐயர் வந்திருக்கிறார், எதிரே அமர்ந்திருக்கிறார் பிலிம் நியூஸ் ஆனந்தன் அவர்கள். இன்னும் என் எதிரே தெரிகின்ற ஒவ்வொருவரும், கவியரசின் பாசறையில் உள்ள ஒவ்வொருவரும் எனக்கு தலைவர்கள் தான். உங்களை எல்லாம் நினைத்து நான் பெருமிதப்படுகிறேன். நேரம் கடந்தாலும் நீங்கள் என் பின்னால் இருக்கும் கவியரசரின் கண்களையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய பொன்னான நேரம் எனக்கு புரிகிறது. அது சரி, என்ன துணிச்சல் ஆதவா உனக்கு? இப்படியெல்லாம் பல பெரியவர்களை வைத்துக் கொண்டு இந்த மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கின்றாயே, இந்த தெம்பை உனக்கு யார் கொடுத்தது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த தெம்பை கொடுத்தது நீங்கள் தான், என் முன்னோர்கள் தான். எனக்கு மிகவும் அதிகபட்ச தெம்பை கொடுத்த இருவர்கள் தங்களுடைய சற்று உடல் முடியாமையால் இங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள். அந்த பொற்கால கட்டத்திலே இருந்தவர்களெல்லாம் அந்த தெம்புகளை எனக்கு ஒன்றாக இணைத்துக் கொடுத்து என்னை திரையுலகத்துக்கு வரவழைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அந்த தெம்போடு தான் உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறேன். காலம் நேரம் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. நாம் சுருங்கத்தான் பேசியாக வேண்டும். ஆனால் ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும்.
உலகில் சுருங்க பேச முடியாத சில விஷயங்கள் உள்ளது. எது? பாரதத்தின் பெருமைகள், நமது தமிழ் மொழியின் பெருமைகள், கருணை உள்ளம் கொண்டோரினுடைய பெருமைகள், கவியரசர் கண்ணதாசனுடைய பெருமைகள், அந்த கவியரசர் மீது நாம் வைத்திருக்கும் பாசத்தின் பெருமைகள். இந்த ஐந்தையும் நாம் சுருங்க சொல்ல முடியுமா? இருந்தாலும் நாம் வள்ளுவனின் வழித்தோன்றல் என்பதால் நம்மாலும் சொல்ல முடியும், மன்னித்துக் கொள்ளுங்கள். அதாவது மெகா தொலைக்காட்சியில் அமுதகானம் அமுதகானம் என்றும் மெகா தொலைக்காட்சி அமுதகானம் புகழ் என்று என்னை அச்சிட்டிருந்தார்கள். அந்த மெகா தொலைக்காட்சியினுடைய அமுதகானத்தை பற்றி நான் சொல்ல வேண்டும். ஒரு முறையாவது தினமும் காலை எட்டு மணியும் இரவு பதினோரு மணியும் அந்த அமுதகானம் நிகழ்ச்சியில் ஒரு முறையாவது நான் அதை அந்த நாளைய பாடல்கள் என்று சொன்னதே இல்லை. நான் பழைய திரைப்பட பாடல்கள் என்று சொன்னதே இல்லை. அதுதான் பொற்கால திரை இசை பாடல்கள் என்று தினந்தோறும் முழங்கிக் கொண்டிருக்கின்றேன். காரணம் என்னவென்றால், குப்தர்களின் ஆட்சி காலம் பொற்காலம் என்பார்கள். அதுபோல திரை இசை பாடல் வரலாற்றில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்த பாடல்கள் தான் பொற்கால திரை இசை பாடல்கள். அப்படி என்றால் அந்த பொற்காலத்தை ஆட்சி செய்தவர்கள் யார்? அதற்கு அரசர் வேண்டுமே, மன்னர் வேண்டுமே. அந்த அரசர் தான் கவி அரசர், அந்த மன்னர் தான் மெல்லிசை மன்னர்கள். இவர்களை நினைக்கும் போது டி எம் சௌந்தர ராஜாவை நாம் நினைக்காமல் இருக்க முடியுமா? அந்த சூழ்நிலையில் P B Srinivas, P Susheela, L R Eswari, இன்னும் எத்தனையோ இந்த விண்மீன்களுக்கு ஒப்பானவர்களை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது இல்லையா? மெகா டிவி அமுதகானத்தை பெரும்பாலும் பார்க்காதவர்கள் இல்லை எனும் அளவிற்கு மாபெரும் வெற்றியுடன் இருநூறாவது நாளை கடந்து போய்க் கொண்டிருக்கிறது. இந்த வெற்றி யாருக்கு கிடைத்த வெற்றி? அதை பார்த்து ருசித்து ரசித்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எதை பார்த்து ரசித்தீர்கள்? அந்த காலகட்டத்தில் இவர்கள் கூட்டணி கொடுத்த, உருவாக்கி கொடுத்த அந்த பாடல்களை பார்த்து ரசித்தீர்கள். இது அவர்களுக்கு கிடைத்த வெற்றி. தினந்தோறும் அமுதகானத்தில் என்னை அறிந்தும் என்னை அறியாமலும் நான் கவியரசர் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேனே, எதற்காக? நான் உன் பேரை தினம்பாடும் குயில் அல்லவா? என் பாடல் நீ தந்த மொழியல்லவா? நான் உன்னை குறிப்பிடாமல் இருக்க முடியுமா? உன் சாதனைகள் பல என்றாலும் சிலவற்றை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. ஒரு காலத்தில் மேடை பேச்சுக்கு மேற்கோள் காட்டி பேசுவது என்றால் அது ஏட்டிலே எழுத்தாணி கொண்டு படைக்கப்பட்ட இலக்கியங்களாகத்தான் இருக்கும். ஆனால் உன் காலத்திற்கு பிறகுதான் தமிழ் திரை இசை பாடல்களில் வந்த வரிகளை மேடையில் வந்தோரும் மேற்கோளிட்டு காட்டினார்கள். கவியரசரே, இளம் வயது பருவத்தினரும் கையிலே தத்துவ நூல்களை சுமந்து கொண்டு அலைந்தார்களே, இந்த சாதனை உன்னால் விளைந்தது. திரைப்பட பாடல் திரைப்பட பாடலையும் நீ திரைப்பட பாடலையும் கூட நீ இலக்கியமாக்கியவன் நீ. உன் சாதனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல. உன்னுடைய பாடல்கள் எப்படி அமைந்திருக்கும் தெரியுமா? காட்சிக்கும் பொருந்தி அதையும் மீறி, கதைக்கும் பொருந்தி அதையும் மீறி, கதாபாத்திரத்திற்கும் பொருந்தி அதையும் மீறி, இப்படி எல்லாவற்றுக்கும் பொருந்தி எல்லாவற்றையும் மீறி நான் கவியரசனுக்கு சொந்தமான வார்த்தைகள் என்று அந்த பாடல் வரிகளில் வந்த வார்த்தைகள் நம்மிடையே வந்து வாதிட்டுக் கொண்டு நிற்கும். தமிழ் மொழியோ உனக்கு வார்த்தைகளை வாரி வாரி கொடுத்ததாலேயே வளம் பெற்றதாக பூரித்து நிற்கும். எத்தனையோ பாடல்கள் வேறு யாரோ எழுதி நீ எழுதியதாக பெயர் பெற்று பிரகாசித்திருக்கிறது. எத்தனையோ பாடல்கள் வேறு யாரோ எழுதி நீ எழுதியதாக பெயர் பெற்று பிரகாசித்திருக்கிறது. அங்கும் கூட உனது வெற்றிதான். அவர்கள் வெற்றி என்ன தெரியுமா? ஆஹா, இவர்கள் கவியரசருக்கு ஒப்பாக எழுதியிருக்கிறார்கள் என்று பெயர் வரும்போதுதான் அது அவர்கள் பெற்ற வெற்றி. இன்னமும் மிகவும் சுருக்கமாக சொல்ல போனால், நமது ஊர்களிலே யாராவது ஒருவர் பாடல் எழுத வேண்டும், கவிதை எழுத வேண்டும் என்று எழுதுகோலை எடுத்துவிட்டால் அவர்களை பார்த்து பரிகாசம் செய்பவர்கள் கூட, ஆமா இவர் பெரிய கண்ணதாசன் என்றுதான் சொல்வார்கள். இங்கும் கூட உனது புகழ்தான் ஓங்கி தெரிகிறது. உன் புகழை இன்னும் ஒரு பெரியவர் வேறு கோணத்திலிருந்து பார்த்து சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல் இதுவரைதான் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அவர் சொன்னார், யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவைப் போல், பாரதியைப் போல், பாரதிதாசனைப் போல், கண்ணதாசனைப் போல். இன்னும் என்ன சொல்ல போகிறார் என்று எதிர்பார்த்திருந்தேன். மீண்டும் சொன்னார் கண்ணதாசனைப் போல், மீண்டும் சொன்னார் கவியரசரை போல், மீண்டும் சொன்னார் முத்தையாவை போல் என்றார். நான் சொன்னேன், நிறுத்திக் கொள்ளுங்கள் ஐயா, இதற்கு மேல் நீங்கள் தொடர மாட்டீர்கள். எனவே அவருடைய பெருமையை இந்த கோணத்திலும் நாம் பாராட்டி மகிழலாம். கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா என்று நம்மிடம் கேள்வி கேட்டாரே கவியரசர், அவரிடம் நாம் இப்போது ஒரு கேள்வி கேட்க போகிறோம். சந்தம் கேட்டதும் சொந்தம் தந்தாயா, சொந்தம் தந்ததும் சந்தம் கொண்டாயா? உன் வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா, உன் வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா, வார்த்தை வந்ததால் வாய் திறந்ததா? திரைப்பட பாடல்களை நீ எழுதும் போது கவிஞர்கள், திரைப்பட பாடலை நீ எழுதும் போது கவிஞனே, போட்டு கொடுத்த மெட்டுக்களுக்கு நீ இட்டு கொடுத்த வார்த்தைகளை காலம் எடுத்து யோசித்தா சொன்னாய். பொத்தானை அழுத்தியதும் விளக்கு ஒளிரும் கனப்பொதில் பொழுதில் மெட்டுக்களை கொடுத்ததும் வார்த்தைகளை கொட்டி கொடுத்திருக்கிறாய். காரணம், பல பொருட்கள் மேட் இன் ஜப்பான், பல பொருட்கள் மேட் இன் சைனா, பல பொருட்கள் மேட் இன் தாய்லாந்து. ஆனால் You are, உனது உடலோ மேட் இன் தமிழ்நாடு, உனது மூளையோ made up of Tamil literature. நீ சிந்திக்காமல் சொல்லிச் சென்ற கருத்துக்களையே நாங்கள் இன்னமும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை நீ சிந்தித்து சொல்லி இருந்தால் அப்பப்பா அதை எங்களால் சிந்தித்து பார்க்கவே முடியவில்லை. நீ ஒரு சுயம்பு, நீ படித்து பட்டம் பெற்றவன் அல்ல, உன்னை படித்ததால் பட்டம் பெற காரணமாயிருந்தவன். ஏடுகள் உன்னை உற்பத்தி செய்யவில்லை, எத்தனையோ ஏடுகளை நீ உற்பத்தி செய்தாய். நீ அனுபவவானின் முழு நிலவு, வாழ்வியல் வானின் அறிவு சுடர். கவிஞன் வேறு, கவி இதயம் படைத்தவன் வேறு என்று நீயே எழுதியிருக்கிறாய். அதற்கு இலக்கணமாகவும் வாழ்ந்திருக்கிறாய். மனித வாழ்வியலை பாடல்களிலே சுவையாக, நயமாக, எளிதாக, இனிதாக பாமரனும் உணரும் வண்ணம் உலகில் நீயே முதல் தரமாக இருக்க முடியும். அந்த வகையில் பாமரனும் உணரும் வண்ணம் பதிவு செய்ததில் உலகில் நீயே முதல் தரமாக இருக்க முடியும் அந்த வரிசையில். ஒருவேளை இதை அனைவரும் உணர மறந்தால், ஒருவேளை இந்த உண்மையை அனைவரும் உணர மறந்தால், நீ தெற்கே பிறந்தது மட்டுமே காரணமாக இருக்க முடியும். நீ தெற்கே பிறந்தது மட்டுமே காரணமாக இருக்க முடியும். கவியரசரே, சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கவியரசரே சுமார் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகள் எல்லாம் எடுத்து கூற இங்கு நேரம் போதாது. இருப்பினும் உன் பெருமை உணர்த்தும் கடமைகளை எனக்கும் இருப்பதால் கடலளவு கையளவு நான் எடுத்துச் சொல்கிறேன். நிலவுக்கு சென்றவர்கள் கூட கைபிடி மண்தானே அள்ளி வந்தார்கள். புனித கங்கைக்கு சென்றவர்கள் கூட ஒரு குவளை நீர்தானே கொண்டு வந்தார்கள். நீ நல்லவர்களை நிலைப்படுத்தவும் அவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நீ எழுதிய பாடல், அள்ளிக் கொடுத்து வாழ்பவர் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு. நம்பினார் கெடுவதில்லை இது நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. ஒருவேளை நீ இந்த வரிகளை சொல்லாமல் இருந்தால், எழுதாமல் இருந்தால் நல்லவர்களின் எண்ணிக்கை இந்த நாட்டில் நலிந்திருக்க கூடும். கவியரசரே, நீ எதையும் எடுத்து ஏம்புவதில் மட்டுமல்ல, அதுவே சரி என்று உணர்த்துவதிலும் நீதான் வல்லவன். நீ நாத்திகம் சொன்னாய், எங்களுக்கு சரி என்று பட்டது. நீ ஆத்திகம் சொன்னாய், அதுவும் சரி என்றே பட்டது. உன்னிடம் எங்களுக்கு பிடிக்காதது ஒன்றே ஒன்றுதான். உன்னிடமும் எங்களுக்கு பிடிக்காதது ஒன்றே ஒன்றுதான். உண்மையை அடிக்கடி பேசிக்கொண்டே இருப்பாய். நீ உண்மையை அடிக்கடி பேசிக்கொண்டே இருப்பாய். அது உண்மையே ஆனாலும் மறைக்க வேண்டியதை கூட மறக்காமல் மறைக்காமல் நீ பேசிக்கொண்டே இருப்பாய். அதையும் பாட்டிலே வடித்தாய். உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. பள்ளிக்கு சென்று படித்ததில்லை, ஓர் எழுத்தும் தெரியாது. நான் பார்த்த உலகில் பாசத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. நீ உண்மையை உரைத்த இந்த பாடலில் நீ சுட்டிக்காட்டிய பாசம் வேறு எங்குமல்ல, உனக்காக சூழ்ந்திருக்கும் இந்த கூட்டத்தில் தான் இருக்கிறது.
சரி, ஒரு பாடலை கேட்ட மாத்திரத்தில் நமக்கு ஏதோ இனம் புரியாத நெகிழ்ச்சி கண்ணீர் வருகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பாடலை கேட்ட மாத்திரத்தில் நமக்கு ஏதோ இனம் புரியாத ஒரு நெகிழ்ச்சி கண்ணீர் வருகிறது என்று வையுங்கள். கிட்டத்தட்ட அந்த பாடலை சுவாசித்தவன் கவியரசராகத்தான் இருக்க முடியும். பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள், பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றாள், மாமனை பாரடி கண்மணி என்றாள், மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டாள், மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள். இந்த பாடலை நீ பாடியதும் தங்கை இல்லாதவர்களெல்லாம் தனக்கு ஒரு தங்கை இல்லையே என்று ஏங்கினார்கள். தங்கை உள்ளவர்களெல்லாம் காதல் பருவத்திலும் கூட காதலை சிறிது நேரம் நிறுத்தி வைத்துவிட்டு தன் தங்கையை தாங்கி பிடிப்பதற்காக ஓடினார்கள். இதுதான் உண்மை. அது மட்டுமா, சில பாடல்களை கொடுத்து எங்களை கலக்கி இருக்கின்றாய், மீண்டும் சில பாடல்களை கொடுத்து அந்த கலக்கத்திலிருந்து எங்களை தெளிய வைத்திருக்கிறாய். ஒரு பாடலை கொடுத்தாய், எங்களை முழுக்க கலக்கிவிட்டாய். மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி, கலக்கம் எனது காவியம், நான் கண்ணீர் வரைந்த ஓவியம் என்று சொன்னால், திரை மூடிய சிலை நான், துன்பச் சிறையில் மலர்ந்த மலர் நான் என்று நீயே சொன்னால் எங்கள் நிலைமை என்னாவது? சரி, அப்படி சரிந்து கொண்டிருக்கும் வேளையில் இன்னொன்றை கொடுத்தாய். மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதிருக்கும் என்றும் சொன்னாய். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்றும் சொன்னாய். இப்படி சொல்லி எங்களை மயக்கத்திலிருந்து விடுபட வைத்தாய். நீ நியாயப்படுத்த நினைத்தால் திருட்டை கூட நியாயப்படுத்துகிறாய். அதுதான் உன்னிடம் பெரிய சோதனை எங்களுக்கு. நீ நியாயப்படுத்த நினைத்தால் திருட்டை கூட நியாயப்படுத்தினாய். திருடி திரைப்படத்தில் நிலவு வந்து வானத்தையே திருடி கொண்டது. அந்த பாடலில் பல திருட்டுக்களை பட்டியலிட்டு காட்டியிருப்பார். அதில் இருக்கக்கூடிய இலக்கிய நயங்களை பார்க்கும்போது நமக்கும் திருட வேண்டும் போல் தோன்றும். தயவு செய்து திருட விடாதீர்கள், அதற்கு இலக்கிய நயம் வேண்டும். அவர் இலக்கிய திருடன் அப்படி ஒரு பெயர் பெற்றிருக்கிறார். அப்படி திருடக்கூடிய அருகதையும் அவருக்குத்தான் உண்டு. அத்தமும் வாழ்வும் அர்த்தமட்டே என்கின்ற பட்டினத்தாரின் பாடலை அவர் அங்கிருந்துதான் திருடினார். எப்போதும் தான் திருடுகிற இலக்கியத்திலிருந்து சில வரிகளை எடுத்துவிட்டு பின்பு அதற்கு முன்னும் பின்னும் அதையும் விஞ்சி நிற்கும் வரிகளை இவரே தருவார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்கின்ற வரியில் இவரே சொல்வார். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய தை செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன என்று சொல்வார். ஜெகத் ரட்சகன் சார் அவர்கள் பேசும்போது அரசியல்வாதிகளை அவர் துணிச்சலாக சாடினாராம். இறைவனையே துணிச்சலாக சாடியிருக்கிறார். இறைவனையே துணிச்சலாக சாடியிருக்கிறார். கடவுள் இருக்கின்றான், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா என்பார். கடவுள் செய்த பாவம் இங்கு காணும் துன்பம் யாவும் என்று மறுமுறையை மறுத்து நிற்பார். கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தவன் ஒருவன், அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன் என்று சொல்வார். பின்பு அவனை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடா ஆடு என்று அவனை துடிக்க வைத்து பார்த்திருப்பேன். படுவான், துடிதுடிப்பான், பட்டதே போதும் என்பான். பாவி அவன் பெண்குலத்தை படைக்காமல் நிறுத்தி வைப்பான் என்று இறைவனை பாவி என்றே சொல்வார். அது மட்டுமா, இறைவன் வருவான், நல்வழி தருவான் என்பார். பின்பு சொல்வார், கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, அந்த கடவுளை தண்டிக்க என்ன வழி என்பார். இறைவன் நீ போற்றுவதை விட தூற்றுவதை அதிகம் நேசித்திருக்கிறான். ஐயா, நீங்கள் கேட்டீர்களே ஒரு கேள்வி, இறைவன் அவரை சீக்கிரம் எடுத்துக்கொண்டான் என்று. ஏன் எடுத்துக்கொள்ள மாட்டான்? இறைவனுக்கு துணிச்சல் மிகவும் குறைவு. அவனுக்கு தேவை துணிச்சல். துணிச்சல் உள்ள ஒருவன் தன் அருகில் இருந்தால் தான் அவனும் துணிச்சலாக செயல்பட முடியும். இறைவனையே துணிச்சலாக திட்டுகின்றவனை தன் அருகே வைத்துக் கொண்டான். காரணம், கவியரசர் போற்றுகின்ற இலக்கியத்தை விட தூற்றுகின்ற இலக்கியத்தில் தான் இறைவன் கவியரசரை மிகவும் அதிகமாக நேசித்தான். எத்தனையோ பாடல்களை கொடுத்தான், இறைவனையே கேள்வி கேட்டான். ஆனால் ஒரு பாடலில் உடலை, நமது உடலை வளைத்து, கேட்கும் போது நமது உடலை வளைத்து, நமது உயிரை உருக்கி, நமது ஆன்மாவை சேதப்படுத்தி, நம்மை மொத்தத்தில் கொலாப்ஸ் என்பார்களே, அப்படி கவியரசர் ஆக்கிவிட்டார். அந்த பாடலை இன்றும் நினைத்து பார்த்தால் ஐயோ வாழ்க்கை இப்படி அமைந்திருக்கிறது என்று தோன்றும். என்ன பாடல்? குரங்காய் இருந்த மனிதன் வாழ்வில் குழப்பம் ஏதுமில்லை, குடும்பம் மனைவி அண்ணன் தம்பி கூட்டம் சிறிதுமில்லை, ஆசை பாசம் காதலில் விழுந்தான் அமைதியை காணவில்லை, அலைந்தான் தவித்தான் துடித்தான் மடிந்தான் யாருக்கும் லாபம் இல்லை. டி எம் சௌந்தரராஜன் இல்லாத இடம் ஒரு பாடலை நான் பாடிவிடுகிறேன் துணிந்து. தன்னும் தனியே பிறந்தவன் நெஞ்சில் சஞ்சலம் இல்லையடா, இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தால் என்றும் தொல்லையடா, இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா, இருபதில் தொடங்கி எழுபது வரைக்கும் என்றும் மயக்கமடா, படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. இந்த பாடல் கேட்ட பின்னும் வேறு எந்த பாடலை கேட்பது? கொடுத்து கொண்டே இருக்கலாம். தயவு செய்து நிறுத்திக் கொள்வோம். கவியரசரே, உன் புகழை பாட பாட, உன் உன்னுடைய பெருமைகளை சொல்ல சொல்ல என் ஆன்மா மெருகேறுகிறது. உனக்காக என்னால் ஒரு சிறிய காணிக்கை தான் செய்ய முடியும். வருகிற இருபத்தி நான்காம் தேதி கவியரசரின் பிறந்த நாள் அன்று மெகா தொலைக்காட்சியில் காலை எட்டு மணி முதலும் இரவு பதினோரு மணி வரக்கூடிய அமுதகானம் நிகழ்ச்சியை கவிஞரின் சிறப்பு நிகழ்ச்சியாக அமைத்திருக்கிறேன். இது மெகா தொலைக்காட்சிக்காரர்கள் எனக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள், அவருக்கும் நன்றி. அந்த அமுதகான நிகழ்ச்சியில் இதில் சொல்ல முடியாத, சொல்ல இயம்பாத விஷயங்களை எல்லாம் அதில் சொல்லியிருக்கின்றேன். தயவு செய்து அந்த நிகழ்ச்சியை கண்டுகளியுங்கள். அந்த அமுதகானத்தை பார்த்து நாம் விடுகின்ற இன்ப பெருமூச்சு அவனின் ஆன்மாவோடு சேர்ந்து கரையட்டும். கண்ணதாசன் இருக்கிறார், நம்மை வாழ்த்துவார். அந்த நம்பிக்கையோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.